I love you. அந்த பொம்பளை சுத்தி விட்டோன்னா நான் போய் கிருகிருன்னு அவர் மேல விழுந்தேன். அவரை இரும்பு புடிச்சு லப்பு லப்பு லப்புன்னு அடிக்கிறாரு.
அதே சாக்கில் அடிச்சுக்கிறான்னு தான்.
அது கூட இல்ல பரவாயில்ல, என்னமோ பொழுக்கு பொழுக்குன்னு குத்துது, என்னமோ தெரியல குத்துது.
கரும்புல வச்சிருப்பாரு.
எப்ப கரும்பு கொண்டு போய் அங்கேயே வச்சிருக்கிறேன்.
கரும்பு முன்னாடி சீனி கரும்பு வச்சிருப்பாரு.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தந்தை யாரோ காசியப்ப ரெட்டியார்.
ஆஹா. ஓ, தந்தையாரோ காசியப்ப ரெட்டியாருங்க.
ரெட்டி குல பெண்கள் நாங்கள்.
ஓ, ரெட்டி குல பெண்கள்.
ரெட்டியார் குலம்.
ஆஹா.
ரெட்டியார் குலத்திலே பிறந்திருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாயார் யார்?
அப்படி பிறந்திருந்தாலும் உங்களோட தாயார் பேரு யாருங்க?
அஜிமுகி என்று சொல்வார்கள்.
ஓ, தாயாரோ அஜிமுகி.
ஆமாம், காசியப்ப ரெட்டியாருக்கும் அஜிமுகிக்கும் பிறந்த நான் 7 பேர் பிறந்த முடியும்.
அப்படி அஜிமுகிக்கும் ரெட்டியாருக்கும் நீங்க மொத்தம் எத்தனை பேர்? 7 பேருங்க.
ஆமா, 7 பேர் யார் யார்?
சரி சரிங்க. யார் யாருங்க? யார் யாரு?
ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, நடினவல்லி, ஒய்யாரவல்லி, சிங்காரவல்லி, விசித்திரவல்லி, கடைசியாக சூனியவல்லி என்று சொல்லக்கூடிய நாங்கள் 7 பேர் பிறந்தோம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ, 7 பேருங்க.
ஆமா, 7 பேர் பிறந்திருந்தாலும் என் பேர் சூரவல்லி.
சரி சரி. பிறந்திருந்தாலுங்க. ஆஹா.
என்னோட இவ்வளவு அழகா இருக்கிறியே, உன்னோட பேர் என்ன?
ஆ, என்னோட பேரா? என்னோட பேர் தான் மினி பஸ் முனியம்மா.
மினி பஸ் முடியுமாவா?
ஆ ஆமா.
ஏண்டி வேற பேரே கிடைக்கல உனக்கு?
ஆஹா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 3 பேர்.
யார் யாரு?
எங்க பெரிய அக்கா ரூட் பஸ், எங்க கடைசி அக்கா டவுன் பஸ்.
Town bus.
என்னோட பேர் தான் மினி பஸ் முனியம்மா.
ஆமா, அந்த பஸ் எந்தெந்த ரோட்ல எல்லாம் ஓடுது?
என்னோட பஸ்ஸா? என்னோட பஸ் காடு கண்ட பக்கம், பதர் கண்ட பக்கம், ஏரி கண்ட பக்கம், சந்து கண்ட பக்கம், கல்லு கட்டு சந்தில, பதர் சந்தில தான் நான் ஓடும்.
இப்படி புதார் சந்தையில் ஓடுதே, டயரு கீரும் உள்ளே பஞ்சர் ஆயிராது?
ஆ, என் வண்டி டயர் என்னைக்குமே பஞ்சர் ஆகாது.
ஏ
என்னோட வண்டி டயர் என்ன? கான்பூர் கோல்தோல் டயர்.
ஸ்ட்ராங்கா வச்சிட்டு இருக்கிற.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது.
சரி, டிக்கெட் எல்லாம் எப்படி வாங்குற?
அந்த டிக்கெட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்தா 10 ரூபா 5 ரூபா.
ஏன் அவ்வளவு கம்மி?
ஏன்னா அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா வண்டியில ஏறி உட்காந்தாங்கன்னா ஆறுன்னு மட்டும்தான் அமுக்குவாங்க.
சரி, வண்டி ஓட்ட தெரியாது மைனர் பசங்களுக்கு.
ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்ட தெரியாது. அதனால அவங்களுக்கு 10 ரூபா 5 ரூபா. அதான் நிக்கிற பாருல மைனர் குஞ்சுங்க.
இங்க பாரு நம்ம மாப்பிள்ள.
இந்தா பாரு, ஏதாவது மாமா இருக்கிறாரு பாரு. இவங்கெல்லாம் வந்தா ஒரு இவங்களுக்கெல்லாம் ஒரு 1000 1500.
ஏண்டி அவ்வளவு அதிகம்?
ஏன்னா அவங்க எல்லாம் வண்டியில ஏறி உட்காந்தாங்கன்னா ஏறினோடனே இறங்கிடுவாங்க.
அதனால அவங்களுக்கு அவ்வளோ.
அதனால அவங்களுக்கு தெம்பு பத்தாது. அதனால அவங்களுக்கெல்லாம் 1000 1500.
சரி, வயசானவங்களுக்கு.
இன்னும் இருக்குது நம்ம மாமா தான் பாரு, மாதி மாமா, கோயில் பூசாரி மாமா இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் வந்துட்டா ஆளுக்கு 10,000 15,000 ஆயா.
ஆமா. ஐயோ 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 ஐயோ, எதுக்குடி அவ்வளவு 10,000 20,000?
எதுக்கா? அவங்க என்ன வேலைங்கிற, அவங்க இருந்து நேரா வண்டியில ஏறுறதுக்கு முன்னாடி நேரா இங்கிருந்து பிராந்தி கடைக்கு போய் அங்க போய் மானங்கட்ட மானிட்டு ஒண்ணு அடிச்சிட்டு வந்து வண்டியில ஏறி உட்கார்ந்தாங்கன்னா லோட்ட கட்டி லோட்ட கட்டி லோட்ட.
என்ன வேலை? போய் அடிச்சுட்டு வந்து உட்காந்தாங்கன்னா
லொடக்கட்டி லொடக்கட்டி ஆ லொடக் ஆ லொடக் அப்படின்னு வண்டியில ஏறி உட்காந்தாங்கன்னா ஜவ்வுன்னு இருப்பாங்க.
அதனால உங்களுக்கு அவ்வளவு.
அதனால அவங்களுக்கு அவ்வளவு ரேட்டு.
ஏ டவுன் பஸ் வேண்டாம், மினி பஸ் வேண்டாம், உனக்கு ஒரு அழகான பேர் வைக்கிறேன்.
என்ன பேர் ஐயா?
அடிய நக்குமா.
ஓ யாரையா?
வேண்டாமா? சரி, கண்ணழக பார்த்து உனக்கு கண்ணமான பெயர் வைக்கிறேன்.
அது வேணாம்ல.
உன்னுடைய பேரோ கண்ணம்மா, என்னுடைய பேரோ சூரவல்லி.
ஆஹா.
இருந்தாலும் நீ வந்திருக்கிறீ, என்னடி விஷயம்?
ஐயோ, உங்க அக்காவாகப்பட்ட ஆரவல்லி மலார்னு கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னுடைய அக்காவாகப்பட்ட ஆரவல்லி கூப்பிட்டு இருந்தா இந்த சூரவல்லி நான் வந்துட்டல, வீரவல்லி இருக்கிறா தங்கச்சி, பயங்கரமான கோபக்காரி.
ஆ சரிங்க. ஆ
அவளை நான் அழைத்து நின்று அதிக சீக்கிரமா கலைத்து வா.
அப்படிங்களா? அப்படியே ஆகட்டுங்க.
சீக்கிரம் போயிட்டு வா.
கேளுங்கள் சபையர்களே, இன்னும் சூரவல்லியாகப்பட்டவர் தன் தங்கையாகப்பட்ட வீரவல்லியை அழைக்க அதே சமயத்தில் வீரவல்லி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால். மாமா எல்லாருக்கும் பாய், லவ் you.